Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, சந்தோஷமா இருக்கிறீங்களா? எங்க பாஸ்டர் சந்தோஷமா இருக்கிறோம். நாங்கள் அழுது கொண்டிருக்கிறோம், கண்ணீர் வடிக்கிறோம், பல மாதங்களாய் ஜெபித்து கொண்டிருக்கிறோம். இன்னும் ஆண்டவர்கிட்ட இருந்து எங்களுக்கு பதில் வரல. எங்கள் ஜெபத்தை ஆண்டவர் கேட்கிறாரா கேட்கலையான்னு தெரியலையேன்னு ஒரு குழப்பத்தில் இருக்கிறீங்களா? ஆண்டவர் உங்க கூட பேச விரும்புகிறார். யாத்திராகமம் ஆறாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம், எகிப்தியர் அடிமை கொள்ளுகிற இஸ்ரவேல் புத்திரரின் பெருமூச்சையும் நான் கேட்டு என் உடன்படிக்கையை நினைத்தேன். அன்று சொல்றாரு, என் ஜனங்களாக இஸ்ரவேலர்கள் படுகிற அந்த உபத்திரவ நிமித்தமாய் கண்ணீரும் வேதனையும் நிறைந்த அந்த பெருமூச்சை நான் கேட்கிறேன், என் உடன்படிக்கையை நினைக்கிறேன். நல்லா கவனிங்க, எப்போ பெருமூச்சு வரும் தெரியுமா? அங்கலாய்ப்போடு கூட இருதயம் உடைந்து அழுகும் பொழுது அப்படியே ஒரு மூச்சு இழுக்கும் பாருங்க, ஒரு பெருமூச்சு. என் வாழ்க்கை எப்போ மாறும், என் பிரச்சனை எப்போ தீரும், என் வியாதி எப்போ குணமாகும், என் அடிமைத்தனம் எப்பொழுது மாறும், என் கடன் எப்பொழுது மாறும், என் கணவர் எப்பொழுது மாறுமா, எத்தனை நாட்கள் காத்திருப்பதுன்னு அந்த கண்ணீரோடு கூட ஒரு பெருமூச்சு வரும் பாருங்க. அந்த பெருமூச்சின் சத்தத்தை கூட கேட்கிற தேவனா இருக்கிறார். உடன்படிக்கையை கொடுத்த வாக்குத்தத்தத்தை நினைவுபடுத்துகிற, நினைவு கூறுகிற தேவனா இருக்கிறார். இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, என் அன்பு சகோதரனே, என் அன்பு சகோதரன், இவ்வளவு நாள் அழுதல்ல, கண்ணீர் வடிச்சல்ல, பெருமூச்சு விட்டல்ல, அதையெல்லாம் நான் பார்த்திருக்கிறேன். உன் உனக்கு நான் கொடுத்த வாக்குத்தத்தத்தை நினைவு கூர்ந்து அதை செய்து முடிக்க போகிறேன்னு ஆண்டவர் சொல்றாரு. உங்களுக்கு சந்தோஷம் தானே? கவலைப்படாதே. நீங்க அழுதது வீணாய் போகாது, நீங்கள் கண்ணீர் வடித்தது வீணாய் போகாது, நீங்கள் பெருமூச்சு விட்டது வீணாய் போகாது, நீங்கள் அங்கலாய்த்தது வீணாய் போகாது. பதில் நிச்சயமாய் வரும். வாக்கு கொடுத்தவர் அந்த வாக்கு தத்தத்தை மறந்து விடுகிறவர் அல்ல. அதை நினைவு கூறு, உடன்படிக்கையை நினைவு கூறுகிற தேவன், அவர் நினைவு கொள்ளுகிற தேவன். அவர் நினைத்து விட்டா உங்க வாழ்க்கை அற்புதம் தான். அவர் நினைச்சா உங்க வாழ்க்கையில் அதிசயம் தான். ஜெபம் பண்ணுங்க, தொடர்ந்து கண்ணீரோடு தேவசமத்துல காத்திருங்க. ஏற்ற வேளையில உங்கள் பெருமூச்சுக்கு பதில் வரும், உங்கள் கண்ணீருக்கு பதில் வரும், உங்கள் அங்கலாய்ப்புக்கு தேவன் கொடுக்கிற பதில் வரும். இஸ்ரவேலர்கள் எவ்வளோ அடிமைத்தனத்துல பாடுகள் அனுபவித்தார்கள், வேதனைகள் அனுபவித்தார்கள், தாங்க முடியாத துயரத்தையும் அடிகளையும் இரத்த காயங்களையும் அடிமைத்தன நுகத்தினாலே அவர்கள் பட்ட வேதனைகள் அளவில்லை. ஆனா ஒரு நாள் கர்த்தர் அந்த அடிமைச்சங்கிலியை உடைத்து நொறுக்கி விடுதலையாக்கி பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்திற்குள்ள பிரவேசிக்க செய்தார். அந்த ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கும் எனக்கும் அப்படியே செய்வார்.
ஜெபிக்கலாமா? உங்கள் பெருமூச்சுக்கு பதில் வேணுமா? கண்ணீருக்கு பதில் வேணுமா? இப்ப என் கூட சேர்ந்து ஜெபம் பண்ணுங்க. கண்ணை மூடுங்க பார்ப்போம். இரக்கமுள்ள ஆண்டவரே, இஸ்ரவேலர்களின் பெருமூச்சை கேட்டு உடன்படிக்கை நினைவு கூர்ந்த நல்ல தகப்பனே, இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோடு கூட நீர் பேசும் பெருமூச்சின் சத்தத்திற்கு பதில் கொடுத்து ஆசீர்வதியும். கண்ணீரை மாற்றும், உபத்திரவங்களை மாற்றும், புதிய வாசல்களை திறந்து கொடுத்து ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Hallelujah. God bless you.